அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு ஒன்னேஸ் தொலைக்காட்சி அன்பர்களே, நண்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். அன்பு அன்பர்களே, இன்று பணத்தை பெரிய அளவில் ஈர்க்கக்கூடிய குபேர கடாட்சத்தை கொடுக்கக்கூடிய குபேர முத்திரையை பற்றி பார்க்க போகின்றோம் இன்றைய குபேர கடாட்ச நிகழ்வில். ஆம், குபேரன் என்பவர் செல்வத்தின் அதிபதியாக இருக்கின்றார். அந்த செல்வத்தின் அதிபதியான குபேரர் தன் கையில் ஒரு சூட்சமமான முத்திரையை வைத்துள்ளார். இந்த முத்திரையை நாமும் வைத்து குபேரனின் எண்ணத்தை, நினைப்பை நமக்குள் வைத்தோம் என்றால் குபேரத்தன்மையான செல்வத்தன்மையும் நமது ஆழ் மனதில் பதிந்து அதன் மூலமாக செல்வ கடாட்சம் நம்மை நோக்கி வரக்கூடிய சூழல்கள் நிச்சயமாக ஏற்படும். அந்த சூழலை ஏற்படுத்தக்கூடிய மிக சூட்சமமான மிக ரகசியமான ஒரு முத்திரைதான் குபேர முத்திரை. இந்த முத்திரையை எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், எப்பொழுது வைக்க வேண்டும், அதை வைக்கும் பொழுது என்ன மந்திரத்தை நம்முள் ஜபிக்க வேண்டும் என்பதை நாம் இப்போது பார்ப்போம். குபேரன் என்றாலே வடக்கு திசையின் அதிபதி. இந்த முத்திரையை நீங்கள் செய்யும் பொழுது வடக்கு பார்த்தோ அல்லது வடகிழக்கு பார்த்தோ அமர்ந்து செய்வது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். முத்திரைகள் என்பது எதுவாக இருந்தாலும் சரி, அது 7 நிமிடங்களுக்கு மேல் செய்தால் மட்டும்தான் அந்த முத்திரை அதற்கான தன்மையை உருவாக்கியே தீரும். அதன்படி குபேர முத்திரையை 7 நிமிடங்கள் யார் ஒருவர் செய்கிறாரோ அவரோட ரைட் பிரெயின்ல செல்வத்திற்கான அறிவாற்றல்கள் அதிகரிக்கும். செல்வத்தை நோக்கி நம்மை செலுத்துவதற்கும் செல்வம் நம்மை நோக்கி வருவதற்குரிய சப்கான்சியஸ் மைண்ட் ஆக்டிவேஷனை தான் இந்த முத்திரை செயல்படுத்தி தீரும். இந்த குபேர கடாட்ச முத்திரையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை இப்போது நான் உங்களுக்கு காமிக்கின்றேன். இதை பார்த்துட்டு பார்க்க பார்க்கவே இதை செய்யுங்க. அப்பதான் இந்த முத்திரை உங்க கையில உட்காரும். ஒரு சில நாட்கள் ஆகும் முழுசாக இந்த முத்திரையை உங்கள் கையில உட்கார வைக்கிறதுக்கு. அதற்கப்புறம் இந்த முத்திரை உட்கார ஆரம்பித்து விட்டாலே போதும், உங்களுக்கு குபேரக்கான தன்மை உருவாகியே தீரும். குபேர முத்திரையை நான் இப்ப ரைட் கையில எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சுண்டு விரலையும் மோதிர விரலையும் முதலில் இப்படி மடக்க வேண்டும். ஸ்டெப் நம்பர் 1 இப்படி மடக்கிக்குங்க. ரெண்டாவது ஸ்டெப் நம்பர் 2 இப்படி மடக்கிக்கணும். அதாவது இங்க ஒரு மடிப்பு வருது பாருங்களா, இந்த மடிப்பு வந்துடணும். தேர்டு இந்த கூர்மையாக இந்த 3 விரலையும் வைத்துவிட்டு கொஞ்சமாக குறுக்கி விட வேண்டும். இதுதான் குபேர முத்திரையே. ஸ்டெப் நம்பர் 1 இதை மடக்கணும். ஸ்டெப் நம்பர் 2 இதை மடக்கணும், இந்த மடிப்பு வரணும். ஸ்டெப் நம்பர் 3 இதை கொண்டு வரணும். ஸ்டெப் நம்பர் 4 இதைய குறுக்கிக்கணும். இப்படி வைக்கக்கூடியதுதான் குபேர முத்திரையே. இந்த முத்திரையை 2 கைகளிலும் வைத்துக்கொண்டு உங்கள் தொடையில் வைத்துதான் இதையை நீங்கள் செய்ய வேண்டும். தொடையில் மேல் நோக்கி வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு ஆண்டனா மாதிரி செயல்படுங்க. பிரபஞ்சத்துல செல்வ எண்ணங்கள் வான்வெளி முழுவதுமே வான்காந்த அலைகளாக இருந்து கொண்டே இருக்கின்றன. அந்த காந்த அலைகளை இந்த முத்திரையை நீங்கள் வைத்துக் கொள்ளும் பொழுது அதுக்கும் இதுக்கும் ஒரு ஃப்ரீக்குவன்சி வேவ்ஸ் ஏற்பட்டு ஆட்டோமேட்டிக்காகவே செல்வ கடாட்சத்திற்கான எண்ண அலைகளை அது ஈர்க்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த முத்திரையை நீங்கள் 7 நிமிடங்களுக்கு மேல் வைக்கும் பொழுது உங்களையே அறியாமல் உங்கள் உடலில் உள்ள சக்கரங்கள், உங்கள் உடலில் உள்ள எண்ண அதிர்வுகள் பிரபஞ்ச செல்வ அதிர்வலைகளுடன் இணைக்கக்கூடிய சூட்சமம்தான் இந்த முத்திரையே. இந்த முத்திரையை நீங்கள் இன்றைய முதல் தினம் தினமும் பயிற்சி செய்யுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிடங்கள் இந்த முத்திரையை மட்டும் வைத்துக்கொண்டு ஓம் குபேராய நமக, ஓம் குபேராய நமக என்ற மந்திரத்தை மட்டும் உங்களுக்குள் ஜபித்துக் கொண்டே இருங்கள். ஒரு 10 நாள் இதை செஞ்சதுக்கு அப்புறம் பாருங்க, என்னவோ தெரியாது, நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பணத்தை சேர்த்தணும், நிறைய பணத்தை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரணும், நிறைய வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ண அலைகள் உங்களுக்கு உருவாகியே தீரும். இங்க நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும், ஏங்க குபேர முத்திரை வச்சுட்டு இருந்தாவே காசு வருமா அப்படின்னா சத்தியமா வராது. குபேர முத்திரையை வைத்துக் கொண்டிருந்தால் செல்வத்திற்கான அறிவாற்றல்கள் பெருகும். அந்த அறிவாற்றலை தெளிவாக சரியாக நீங்கள் ஒரு உழைப்பின் மூலமாகவோ ஒரு தொழிலின் மூலமாகவோ செயல்படுத்தினால் மட்டும்தான் உங்களுக்கு செல்வ வளம் பெருகும், பணம் பெருகும். ஆதலால் குபேர முத்திரையை ஆத்மார்த்தமாக தொடர்ந்து செய்யுங்கள். வாரத்தில் அனைத்து நாட்களுமே செய்யலாம். இல்லை என்னால் ரெகுலராக செய்ய முடியல அப்படிங்கிறவங்க வியாழக்கிழமை மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள ஒரு 10 நிமிடங்கள் இதை செய்யுங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மாலை 5 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள வரக்கூடிய நேரத்தை லட்சுமி குபேர முகூர்த்த நேரம். அந்த முகூர்த்த நேரத்தில் குபேர முத்திரையை வைத்துக்கொண்டு வடகிழக்கு பார்த்து ஆத்மார்த்தமாக மனதுக்குள் ஓம் குபேராய நமக என்று ஆத்மார்த்தமாக ஜபம் செய்ய ஆரம்பியுங்கள். இந்த குபேர முத்திரை தியானமானது உங்கள் வாழ்வில் சகல ஐஸ்வர்யங்களையும் நிச்சயமாக கொண்டு வந்து தீரும். பயன்படுத்தி சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். நாளை இன்னும் பல சூட்சமங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். என்னை நீங்கள் சந்திக்க நினைத்தால் கீழ்கண்ட தொலைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பண பிரச்சனை, கடன் பிரச்சனை, தொழில் பிரச்சனைகளுக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஜாதக ரீதியாகவும் ஆருடம் ரீதியாகவும் உங்களுக்கு வாழ்வியல் வழிநடத்தல்கள் செயல்படுத்தி தருகிறேன். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. மீண்டும் நாளை சந்திப்போம். வாழ்க பணமுடன், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.